RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். புழல் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் ஏரியின் பாதுகாப்பு கருதி மூன்றாவது முறையாக ஏரியில் இருந்து இருநூறு கன அடி உபரிநீர் திறக்கப்பட்டது. உபரிநீர் கால்வாய் ஓரங்களில் வசிப்பவர்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் ஏரிகளில் புழல் ஏரி முக்கிய பங்கு வகிக்கிறது. மூன்றாயிரத்து முந்நூறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே வேகமாக நிரம்பியது. இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி மூன்றாயிரத்து முந்நூறு மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்ட புழல் ஏரியில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு மில்லியன் கன அடி நீர் நிரம்பியுள்ளது. இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு அடி ஆழம் கொண்ட புழல் ஏரியில் நீர்மட்டம் பத்தொன்பது புள்ளி எழுபத்தி ஒன்று அடியாக உள்ளது. ஏரிக்கு வினாடிக்கு ஆயிரத்து நூற்று பதினைந்து கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. சென்னை குடிநீருக்காக நூற்று எண்பத்தி நான்கு கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. தற்போது புழல் ஏரி தொண்ணூறு சதவீதம் நீர் இருப்பை நெருங்கிய நிலையில் நீர்வரத்து அதிகரித்து வருவதால் ஏரியின் பாதுகாப்பு கருதி ஏரியில் இருந்து மூன்றாவது முறையாக மீண்டும் இருநூறு கன அடி உபரிநீர் திறக்கப்பட்டு உள்ளது. நீர்வளத்துறை அதிகாரிகள் ஏரியின் இரண்டு ஷட்டர்களை திறந்து இருநூறு கன அடி தண்ணீரை திறந்து உள்ளனர். புழல் ஏரியில் இருந்து வெளியேற்றப்படும் உபரிநீர் சுமார் பதிமூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் கால்வாய் வழியே எண்ணூர் கடலில் சென்று சேரவுள்ளது. நாரவாரிக்குப்பம், வடகரை, கிராண்ட்லைன், சாமியார் மடம், தண்டல் கழனி, பாபா நகர், வடபெரும்பாக்கம், வடகரை, மணலி, கொசப்பூர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களின் வழியே உபரிநீர் செல்ல உள்ளதால் உபரிநீர் கால்வாய் ஓரங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் உபரிநீர் திறப்பு மேலும் அதிகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உபரிநீர் கால்வாய் அருகில் சென்று வேடிக்கை பார்ப்பதோ, செல்பி எடுப்பதோ, ரீல்ஸ் பதிவிடுவது, குளிப்பது, துணி துவைப்பது போன்ற எந்த செயல்களிலும் ஈடுபட வேண்டாம் எனவும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார்.